Mozhibu.
தோழிகளுக்கும் தோழர்களுக்கும் அன்பு வணக்கங்கள். இது ஆறாவது பாகம். போன பாகத்துல ஒரு வழியா பிளாஷ்பேக்லாம் பார்த்து முடிச்சாச்சு. புத்த பிக்ஷு சொன்ன மாதிரியே இது பரஞ்சோதிக்கு வந்த ஆபத்தான்னு பாத்துருவோம் வாங்க. ரூம்குள்ள தள்ளி கதவை சாத்துனதும் தனியா படுத்துட்டு இருந்தான் பரஞ்சோதி. அப்படியே படுத்துட்டு விட்டத்தை பாக்குறப்போ அவனோட மாமா சொன்னது அவனுக்கு ஞாபகம் வந்துச்சு. காஞ்சி போனது உன் கையில இருக்க வேலை வீசி எரிஞ்சிடணும் அப்படின்னு சொன்னதுதான். அவனும் வீசிதான் எரிஞ்சான். ஆனா என்ன பண்றது, அது அந்த மத யானை மேல விழுந்துருச்சு. அதனாலதான் இப்போ இப்படி ஜெயில இருக்க வேண்டியதா போச்சு. ஆமாங்க, அது நிஜமாவே ஜெயில் தான். பரஞ்சோதிக்கும் அது புரிஞ்சுது. சரி, இப்போதைக்கு படுக்க இடம் இல்லையே அப்படிங்கறதுனால எல்லாமே தெரிஞ்சு கூட அவன் அங்கேயே இருக்க சம்மதிச்சிட்டான். இப்படி படிக்க வந்தவன் ஜெயில இருக்கிறது தெரிஞ்சா அம்மாவும் மாமாவும் என்ன ஆவாங்கன்னு ஒரு செகண்ட் யோசிச்சான். இதுல நான் கிளம்புறப்போ என்ன ஓரக்கண்ணுல பார்த்து அழுத உமையாள் வேற, அவ வேற என்ன நினைப்பாளோ. படிச்சு முடிச்சு ஊருக்கு திரும்ப போறப்போ இப்படி முதல் நாள் ஜெயில இருந்ததை சொன்னா நம்ப கூட மாட்டாங்க. ஏன், நானே இன்னைக்கு மதியம் யாராச்சும் வந்து என்கிட்ட நீ இப்படிதான் ஜெயிலுக்கு போவேன்னு சொல்லியிருந்தா நம்பியிருக்க மாட்டேனே. இப்படி யோசிச்சுட்டு இருக்கிறப்போ டக்குன்னு அவனுக்கு புத்த பிக்ஷு சொன்னது ஞாபகம் வந்துச்சு. அட ஆமால, அந்த பிக்ஷு எனக்கு இன்னைக்கு ராத்திரியே ஒரு கஷ்டம் வரும்னு எப்படி இவ்வளோ கரெக்டா சொன்னாரு? அவர் தெரிஞ்சு சொன்னாரோ தெரியாம சொன்னாரோ தெரியல, மொத்தத்துல அவர் சொன்னதுல ஒரு பாகம் உண்மையா நடந்துருச்சு. எனக்கு ஆபத்துங்கிறது. ஆனா அடுத்ததா புத்த பகவானோட தயவால வந்த ஆபத்து பறந்து போயிடும்னு சொன்னாருல, அது பலிக்குமா தெரியலையே, பலிச்சா நல்லாதான் இருக்கும். இப்படி யோசிச்சுட்டு இருந்தான் பரஞ்சோதி. நிஜத்துல அவனுக்கு அவ்வளோ கவலைலாம் இல்லை. ஏன்னா அவன் எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு அவனுக்கு நல்லா தெரியும். நாட்டுல நிலைமை இப்போ கொஞ்சம் சரியில்லை, சோ ஏதோ சந்தேகப்பட்டு கூட்டிட்டு வந்திருக்காங்க, உண்மை தெரிஞ்சதும் தன்னால விட்டுருவாங்க அப்படின்னு தான் அவன் நம்புனான். எது எப்படியோ தூங்க இடம் கிடைச்சதுல தூங்கிடுவோம் அப்படின்னு நினைச்சான். ஆனா தூக்கம் வர மாட்டேங்குது. ஏன்னு பார்த்தா பசி அவன் வயத்தை கிள்ளுது. என்ன இந்த ஊரு நம்மளை இப்படி பட்டினி போடுது? இந்த ஊரை நம்பி வரவங்களுக்கு இதுதான் நிலைமையா? அதானே, வந்ததும் வராதுமா அந்த ரா பட்னிக்காரன் திகம்பர ஜெயினசாமியெல்லாம் பார்த்தோம், அவனோட முகராசி தான் போல இருக்கு அப்படின்னு நினைச்சான் பரஞ்சோதி. ஜெயின்ஸ்லாம் பொதுவா நைட் சாப்பிட மாட்டாங்க, அதான் பரஞ்சோதி அப்படி சொல்றான். சரி வாங்க, அடுத்து என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். இப்படியே யோசிச்சுட்டு இருந்தப்போ இருட்டா இருந்த அந்த ரூம்ல கொஞ்சம் வெளிச்சம் வந்துச்சு. என்னடான்னு பார்த்தா ரூமோட கூரையில ஒரு சின்ன ஓட்டை இருந்தது. அது வழியா நிலா வெளிச்சம் வந்தது. இவ்வளோ நேரம் இல்லையேன்னு யோசிச்சப்போ சரி இப்போதான் நிலா அந்த ஓட்டைக்கிட்ட வந்திருக்கும் போல அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டான்.
என்ன எதுக்கு வந்த இப்போ, என் வயித்தெரிச்சல கொட்டிக்கவா அப்படின்னு பசியில கோவத்தை யார்கிட்ட காட்டுறதுன்னு தெரியாம நிலா கிட்ட காமிச்சான். பார்த்தா அந்த ஓட்டை பெருசாகி வெளிச்சம் அதிகமாகுது. ஐயோ, இது என்ன மாயம், இந்த காஞ்சி பூமியே மாயாஜால பூமி மாதிரி தெரியுதே, என்னடா நடக்குது இங்க அப்படின்னு பதர்னா பரஞ்சோதி. பார்த்தா திடீர்னு அந்த ஓட்டையிலிருந்து பாம்பு மாதிரி நெளிஞ்சு நெளிஞ்சு என்னமோ வருது. போச்சுடா, இந்த பாம்பு நம்மளை விடாது போல இருக்கே அப்படின்னு ஒரு செகண்ட் ஹார்ட்டே நின்றுச்சு அவனுக்கு. அப்புறம்தான் தெரிஞ்சுது அது வெறும் கயிறுன்னு. அப்பா, கயிறு தான், பயந்தே போயிட்டேன். இந்த புத்த பிக்ஷு கையில பாம்பை பார்த்தாலும் பார்த்தேன், கயிறு கூட பாம்பு மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னான் பரஞ்சோதி. ச்சே, இது என்னவா இருக்கும்? நம்ம தப்பிக்க தான் யாரோ இந்த மாதிரி கூரை மேல இருந்து கயிறு அனுப்புறாங்களோ? யார் இப்படி பண்ணுவாங்க? இதுவும் ஒரு வித ட்ராப்பா இருந்தா என்ன பண்றது? இதை ஹெல்ப்னு நினைக்கிறதா இல்ல ஆபத்துன்னு நினைக்கிறதா அப்படின்னு அவனுக்குள்ள சிந்தனைகள் ஓடிட்டு இருந்துச்சு. ஆனா நான் யாருன்னே தெரியாம இந்த ஊர்ல யார் போய் என்னை காப்பாத்த போறா அப்படின்னு இன்னொரு பக்கமும் தோணுச்சு அவனுக்கு. இப்படி யோசிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ள கயிறு தர வரைக்கும் வந்துருச்சு. மேல இருந்து அதை யாரோ ஒருத்தர் ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுறாங்க. ஒருவேளை அவனை தான் ஏறி வர சொல்லி சொல்றாங்களோ என்னமோ அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டான். யோசிச்சுட்டே இருந்து பரஞ்சோதி ரெண்டு காரணத்துக்காக அந்த கயித்துல ஏற முடிவு செஞ்சான். ஒன்னு, யாருடா அது நம்மளை இப்படிலாம் காப்பாத்துறது அப்படின்னு தெரிஞ்சுக்க அவனுக்கு இருந்த அதீத ஆர்வம். இன்னொன்னு, பசி தாங்கல, என்ன பண்றது, வெளியே போனாலாச்சும் ஏதாவது சாப்பிட கிடைக்குங்கிற நம்பிக்கை. சரி, கயிறு ஸ்ட்ராங் ஆயிருக்கான்னு பார்க்க ஒரு வாட்டி ஜோரா அதை ஆட்டி புடிச்சு இழுத்தான். நல்லா தான் ஸ்ட்ராங்கா கட்டியிருக்காங்க, ஏறினா என்ன அப்படின்னு யோசிச்சான். சரின்னு அசால்ட்டா மேலே ஏற ஆரம்பிச்சான். சரி, அவன் பாட்டுக்கு ஏறட்டும், நம்ம அங்க இதே நேரத்துல ஆயனர் மற்றும் சிவகாமி கிட்ட இருந்து விடை பெற்று சென்ற அரசரும் அவரோட பையனும் என்ன ஆனாங்கன்னு பார்ப்போம். மகேந்திரவர்மரும் மாமல்லரும், அதாங்க நம்ம நரசிம்மவர்மர், ரெண்டு பேரும் குதிரை மேல வேகமா அரண்மனைக்கு போயிட்டு இருந்தாங்க. மல்யுத்தம் செய்யறதுல நரசிம்மவர்மரை மிஞ்ச யாருமே இல்லை அப்படிங்கறதால அவருக்கு கிடைச்ச பட்டம் தான் இந்த மாமல்லர் அப்படிங்கிறது. இன்னொரு விஷயமும் சொல்றேன் கேளுங்க. இப்போ இருக்க யுனெஸ்கோ வேர்ல்ட் ஹெரிட்டேஜ் சைட்டான மாமல்லபுரத்துல இருக்க குடைவரை கோயில்கள், சிற்பங்கள் எல்லாமே நம்ம நரசிம்மவர்மர் எழுப்பினதுதான். அந்த இடத்துக்கு மாமல்லரான அவரோட பேர்ல இருந்துதான் மாமல்லபுரம்னு வச்சிருக்காங்க.
சரி வாங்க கதைக்கு போவோம். குதிரையை ஓட்டிட்டு ரெண்டு பேரும் அரண்மனை வந்து சேர்ந்தாங்க. அங்க என்ட்ரன்ஸ்லயும் நிலா முற்றத்திலையும் இருந்த காவலர்கள்லாம் கோஷம் போட்டு வரவேற்த்தாங்க. கூட்டத்துல இருந்து ஒருத்தர் மட்டும் முன்னாடி வந்து நிக்க அரசர் அவரை பார்த்து, சேனாதிபதி, தூதர்களுக்கு எல்லாத்தையும் சொல்லியாச்சா? கிளம்ப ரெடியா இருக்காங்களா அப்படின்னு கேட்டாரு. எல்லாமே தயார் பிரபு, யார் யார் எந்தெந்த டைரக்ஷன்ல போகணும் அப்படின்னு தெளிவா சொல்லியாச்சு, உங்க ஆக்ஞைக்கு தான் வெயிட்டிங் அப்படின்னு சொன்னாரு. ஆக்ஞைனா ஆர்டருங்க, முன்னாடியே பார்த்தோம் நம்ம. இந்த சேனாதிபதியோட பேரு கலிப்பகையார். இந்த கலிப்பகையார் தான் மருள் நீக்கி, அதாங்க நம்ம நாவுக்கரசர், அவரோட அக்காவை கல்யாணம் பண்றதா இருந்தது. அவரோட அக்கா யாரு? திலகவதி அம்மை. இந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் இப்போதைக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன ஆச்சு அப்படிங்கிறது மேல கதை போக போக நமக்கு தெரிய வரும். இப்போ அரசர் நரசிம்மவர்மரை பார்த்து, நீ போய் உடனே உங்க அம்மாவை பாரு, என்னமோ ஏதோன்னு பதறிட்டு இருப்பா, முதல்ல ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிடுங்க, நான் தூதுவர்களை அனுப்பிட்டு உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாரு. ரொம்ப நாளா அவரு சமணரா இருந்ததால அப்போ ஏற்பட்ட பழக்கம் இது என்னன்னா ராத்திரி சாப்பிடாம இருக்கிறது. அது அப்படியே பழகி போய் நம்ம அரசர் இப்போ சிவனடியார் ஆன பிறகு கூட நைட்லலாம் சாப்பிடுறது இல்ல. சரி, அரசர் இப்படி சொல்லவும் நம்ம மாமல்லர் உடனே சரி கிளம்புறேன், ஒரே ஒரு கேள்விப்பா அப்படின்னு கேக்குறான். என்னப்பா சொல்லு அப்படின்னு அப்பா கேட்க, எல்லா படையும் வர வரைக்கும் நம்ம ஏன் வெயிட் பண்ணணும், இப்ப ரெடியா இருக்க படைகளை முதல்ல அனுப்பிடலாம்ல அப்படின்னு கேக்குறாரு மாமல்லர். அரசர் உடனே சிரிச்சுட்டு, அதெல்லாம் அப்புறம் யோசிச்சுக்கலாம், நீ முதல்ல போய் அம்மாவை பாரு அப்படிங்கிறாரு. உடனே புறப்பட்டாரு நரசிம்மவர்மர். நரசிம்மவர்மர் கிளம்புனதும் நம்ம சேனாதிபதி கலிப்பறையார கூப்பிட்டு அரசர் சொன்னாரு, தூதுவர்களை அனுப்பி சொல்ல வேண்டிய செய்தி இது, நல்ல கவனமா கேட்டுக்கோங்க. சோழ மண்டலத்திலையும் தொண்ட மண்டலத்திலையும் இருக்க ஒவ்வொரு கோட்டத்திலையும் ஆயிரம் வீரர்கள் அடங்கிய படைய திரட்டி ரெடியா வச்சிருக்கணும். மறுபடியும் செய்தி அனுப்பிச்ச பிறகு கிளம்ப தயாரா இருக்கணும். நான் சொல்றது புரிஞ்சுதா அப்படின்னு சொன்னாரு. ம் புரிஞ்சுது அப்படின்னு அவர் பதில் சொல்ல அரசர் கேக்குறாரு, கோட்டையை பத்திரப்படுத்துறதுக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் செஞ்சாச்சுல அப்படின்னு. அதுக்கு கலிப்பகையார் சொல்றாரு, சாமியார்களை தவிர வேற யாரையும் விசாரிக்காம கோட்டைக்குள்ள விடக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கேன். கோட்டையை விட்டு வெளியே போறவங்களையும் கவனிக்க சொல்லியிருக்கேன். நகருக்குள்ள யார் மேலேயாச்சும் சந்தேகம் வந்தா உடனே ஜெயில போட சொல்லிருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. சரி, கோட்டை சுவரெல்லாம் பழுது பார்த்தாச்சா?
பல்லவர்கள் ஆட்சி நிலைச்சிருக்க இந்த கோட்டையோட பாதுகாப்பு பெரிய பங்கு வகிக்கலாம் அப்படின்னு அரசர் ஒரு கருத்து சொல்றாரு. அதுக்கு சேனாதிபதி பதில் சொல்றாரு, இந்த ராஜ்யத்தை பாதுகாக்க காவேரியிலிருந்து கிருஷ்ணா நதி வரைக்கும் லட்சக்கணக்கான வீரர்கள் காத்துட்டு இருக்காங்க அரசரே அப்படின்னு. உடனே அரசர் சொல்றாரு, உண்மைதான், ஆனா எல்லாராலையும் வெறும் கையிலேயே சண்டை போட முடியாதுல்ல, அவங்களுக்கு தேவையான வேல்களும் வாள்களும் தயாரா இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு மௌனமா இருந்தாரு நம்ம கலிப்பகையார். சோழ நாட்டுல வேல்கள் நல்லா செய்வாங்க போல இருக்கு, யானை மேல எரிஞ்ச அந்த வேலை நீங்க பாத்தீங்களா அப்படின்னு கேட்டார் அரசர். அதுக்கும் அவர் மௌனமா இருக்க மேல கண்டினியூ பண்ணாரு. என் பையன் கிட்ட அந்த வேல் இருக்கு, மாமாத்திரர் அப்படின்னு அதுல எழுதிருக்கு, அவங்க கீழே சோழ நாட்டை சேர்ந்தவங்க தானே அப்படின்னு கேக்குறாரு. ஆமான்னு சொல்றாரு கலிப்பகையார். அந்த வேலை எரிஞ்சவன் அப்போ சோழ நாட்டுல இருந்து தான் வந்திருக்கணும். அந்த மாதிரி வேல் எரிய தெரிஞ்ச ஆயிரம் பேர் கிடைச்சா போதும், இந்த கோட்டையோட காவலை பத்தி கவலையே பட தேவையில்லை நம்ம அப்படின்னு சொன்னாரு. நம்ம சைன்யத்துல எவ்வளோ வீரர்கள் இருந்தாலும் இந்த மாதிரி வேல் எரிய தெரிஞ்சவன் பத்தாயிரத்துல ஒருத்தன் அப்படின்னாரு நம்ம அரசர். அந்த பையனை கண்டிப்பா கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அரசர் சொன்னாரு. அதுக்கும் நம்ம சேனாதிபதி மௌனம் சாதிச்சாரு. அப்புறம் இன்னொரு விஷயம் சேனாதிபதி, காவி துணி போட்டவங்க பத்தின கட்டளையையும் மாத்தணும். ஆயனரும் அவரோட மகளையும் பார்த்துட்டு நாங்க அரண்மனைக்கு வர வழியில ஒரு சந்து முனையில ஒரு புத்த பிக்ஷுவ பார்த்தேன். என்ன பார்த்ததும் டக்குன்னு இருட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. சோ இப்ப புதுசா ராஜவிஹாரத்துக்கு வந்த புத்த பிக்ஷு யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னாரு. உடனே ஏற்பாடு செய்யறான் அரசரே அப்படின்னாரு கலிப்பகையார். அப்புறம் அவர் ஒவ்வொரு தூதரையா கூப்பிட்டு இவர் இங்க போறாரு இவர் அங்க போறாருன்னு அரசருக்கு தெரியப்படுத்திட்டு அவங்க எல்லாரையும் அனுப்பிச்சிட்டாரு. எல்லாரும் கிளம்பியாச்சு. அப்புறம் என்னாச்சு அடுத்த பாகத்துல பாப்போம். நன்றி, வணக்கம்.